Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான அஷ்டகந்த மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நிறைய அன்பர்கள் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் எங்களுக்கு மை பண்ணி கொடுங்கம்மா, வசி மை பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. பல பேர் எவ்வளவு பணம் செலவு பண்ணி வாங்கியும் பலன் இல்லாமல் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. மை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நம்முடைய ஆழ் மனதில் ரொம்பவும் ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். மையால் எல்லாமே சாதிக்க முடியும். ஆனாலும் அதை தகுந்த நேரத்தில் தகுந்த நபருக்காக சரியான நேரத்தில் எடுத்து பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த மை வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதனையும் தாண்டி உங்கள் முகம் வசீகரமாக, உங்களுடைய சமுதாயத்தில் உங்கள் கூட பழகிறவங்க இனிமையான முறையில் பழக, ஒரு சாத்வீகம் உங்களுக்குள்ள நிலவ, ஒரு சாங்கியர்த்தம் உங்களுக்கு கிடைக்க, உங்களை உங்ககிட்ட எல்லா மக்களும் அன்பாக நடக்க ஒரு அற்புதமான வசிய மையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மையை வந்து நீங்கள் தயாரிக்கக்கூடிய விதம் வந்து கொஞ்சம் சிரமம்தான். ஏன்னா இது பொருட்கள் வந்து நீங்கள் ஒரிஜினலாக, அதாவது உயர்தரமான பொருட்களாக வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மையை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். அந்த இடத்துல சர்வ தேவதைகளும் வசியமாகும். குல தெய்வத்தை முக்கியமாக வசியம் பண்ணிக்க முடியும். உங்களுடைய முகத்தில் ஒரு விதமான அமைப்புகள் மாற தோண்ட ஆரம்பிச்சிடும், வசீகரம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மிக மிக உயர்தரமானதாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்னென்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது, அத்தர், சந்தனம், பச்சை கற்பூரம், கோரோஜனம், கஸ்தூரி, அரக்கஜா. சரிங்களா? இத்தனை பொருட்களையும் நல்லா நினைவு வச்சுங்க. ஜவ்வாது, அத்தர், கோரோஜனம், செஞ்சந்தனம், கஸ்தூரி, அரக்கஜா, புனுகு, பச்சை கற்பூரம், இந்த எட்டு பொருட்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். எல்லாமே சமநிலை அளவு எடுத்து நல்லா அரைக்கணும். ஒரு கல்லுள்ளத்தில் போட்டு, அதாவது அரைக்கக்கூடிய அம்மி இருக்கும் இல்லையா, சின்ன அம்மி. உங்களுக்கு கல்லுள்ளுன்னு சொன்னால் புரியாது. அந்த மூலிகை அரைக்கிற மாதிரி சின்ன சின்ன அம்மி இருக்கும். அது தனியாக நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து அரைக்கணும். நான் சொன்ன இந்த எட்டு பொருட்களையும் கல்வத்தில் போட்டு நன்கு அரைக்க வேண்டும். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நீங்கள் அரைக்கணும். அரைச்சதுக்கு பிறகு அதை எடுத்து ஒரு வெள்ளி டப்பாவில் நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளிக்கிழமையில் சர்வ ஜன தன வசி வசி ஸ்வாகான்னு சொல்லி உங்களுடைய மோதிர விரலால் அந்த மையை தொட்டு நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வமும் வசியமாகும். அது மிருகங்களானாலும் சரி, மனிதர்களானாலும் சரி, தெய்வங்களானாலும் சரி, நீங்கள் எந்த இடம் போனாலும் உங்களுக்கு வெற்றி ஆகிடும், காரிய சித்தி ஆகிடும். இந்த மையை பயன்படுத்தி பாருங்கள். உயர்தரமான மை. இந்த மை தேவை அப்படின்னா நாங்களும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இந்த சம்ம இந்த பதிவு சம்பந்தமான எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியம் தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.